சிங்கப்பெருமாள் கோவில் அருகே பாரேரி பகுதியில் அமைந்துள்ள ஜண்டா பகவதி ஜக்கம்மா அம்மன் கோவிலில் நள்ளிரவில் நடைபெற்ற அம்மன் தாலாட்டு விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் அருகே பாரேரி பகுதியில் ஜண்டா பகவதி ஜக்கம்மா கோவில் அமைந்துள்ளது. பாஞ்சாலக்குறிச்சி என்கின்ற பகுதியில் அமைந்துள்ள கோவிலை தொடர்ந்து தமிழகத்தில் இரண்டாவதாக சிங்கப்பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. இங்கு பௌர்ணமி தினம் என்பதால் ஜண்டா பகவதி ஜக்கம்மா அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அலங்காரம் செய்து ஊஞ்சலில் வைத்து நள்ளிரவில் தாலாட்டு நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது. அப்போது வருகை தந்திருந்த பக்தர்கள் தங்களது கைகளில் எலுமிச்சை பழத்தின் மேல் கற்பூரம் வைத்து தீபாராதனை செய்து சாமி தரிசனம் செய்தனர். அப்போது சில பெண்களுக்கு திடீரென சாமி வந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த அம்மன் தாலாட்டு நிகழ்வில் சிங்கப்பெருமாள் கோவில் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டனர்.